எல்லாருக்கும் வணக்கம் மீடியாவுக்கு நன்றி இங்க வந்திருக்கு காமும் காபி கல்யாணத்துக்கும் முன் கல்யாணத்துக்கு ஸோ இந்த படத்துல நான் லீட் ரோலா பண்ணியிருக்கேன் என் பேர் விக்னேஷ் ரவி என்னோட கரியர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல நான் இங்க ஸ்டார்ட் பண்ணேன் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா நான் இங்க ஸ்டார்ட் பண்ணேன் நான் என்னோட கரியர் ஆக்சுவலி ஸோ தீரன் நாச்சியார் மாஸ்டர் பேட்டர் ராணாக்காரன் விடுதலை இப்படி நிறைய படங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த படம் முதல் படம் எனக்கு இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த புஷ்பநாதன் சருக்கு ரொம்ப நன்றி அண்ட் இந்த படம் எனக்கு எப்படி கரைச்சுக்கலாம் சரண்யா கரைச்சு தான் எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி அவங்க படம் ஒன்று பண்ணியிருக்கணும் ஸோ அதை பார்த்துட்டே சரி ஓகே இந்த கதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சரி ஓகே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கிரிப்ட் வாங்கி படித்தோம் இதுக்கு முன்னாடி நான் பண்ண படங்கள் எல்லாமே ரொம்ப ரக்கரான ஒரு படம் லைக் வெற்றி வெற்றிமோகன் சரோட படத்தை விடுதலை பண்ணியிருக்கேன் ஸோ காணாதன் இந்த படங்கள் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ரொம்ப டார்க்கான ஒரு கேரக்டராக இருக்கும் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பையன் சிட்டி சப்ஜெக்ட் அண்ட் ரொமான்டிக்காக இருக்கும் இந்த படம் சரி ட்ரை பண்ணுவோம் நம்ம நமக்கு ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த படம் ட்ரை பண்ணேன் ஸோ படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த கதையில அன்பு என்னோட கேரக்டர் நேம் அன்பு ஸோ அன்பு என்ன பண்றான் அப்படின்னா இப்போ அன்புன்றது வேற யாரும் இல்லை நீங்க எல்லாரும் தான் அன்பு ஏன்னா இந்த கதையில ஒரு பேஷனை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்க ஒருத்தன் தான் லைஃப்ல இருக்க கமிட்மெண்ட்ஸ் பிரச்சனைகள் இது எல்லாத்துக்காக கண்ட்ரோல் ஆகி அப்படியே இருக்காது அதே இடத்துல ஸோ இவன் பேஷனை நோக்கி ஓடி இவன் ஜெயிக்கிறானா இல்லையா அப்படின்னு தான் கதை இங்க நம்ம பார்க்குற சொசைட்டியில எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் ஒன்று இருக்கு மா ஜிக்க மாட்டோமா வீட்டில் இருக்கி இது எல்லாத்தையும் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம் ஆனால் எல்லாருக்குமே ஒரு தனித்துவம் ஒண்ணு இருக்கு பண்ணியிருக்கோம் அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் எல்லா கதையிலுமே வந்து எப்பவுமே ஒரு மேல் ஒரு மேல் வச்சுதான் நம்ம கதையை மூவ் பண்ணுவோம் லைக் அவன் கஷ்டப்படுறான் அவன் ஜெயிக்கிறான் சோ இவ்வளவு விஷயங்கள் ஆனா இந்த படத்துல இன்னொரு விஷயமும் சேர்த்து நாங்க ஸ் பத்தியுமே ஸோ பெண்களுமே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவங்க லைஃப்பில் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த படம் வந்து ஒரு புதுவிதமாக இருக்கும் அது ஒரு இந்த படத்தை நாங்கள் பதிமூணு நாளாக ஷூட் பண்ணோம் ஸோ அதுதான் எங்களுக்கு ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்தது மல்டிபிள் ரிஹர்சல்ஸ் நாங்கள் போயிட்டு எங்களுக்கு ஷூட் முன்னாடி ஸோ அதனால தான் நல்லா இந்த படத்தை பதிமூணு நாளாக ஷூட் பண்ண முடிஞ்சிது இந்த படத்துக்கு இங்கே ஆக்சுவலி இந்த படம் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கான முக்கியமான காரணம் ரெண்டு பேர் இருக்காங்க கேபிள் சங்கர் சாரும் ரொம்ப ராமச்சிந்தன் சாரும் ஸோ ரொம்ப நன்றி சார் நீங்கள் இவ்வளோ தூரம் எடுத்து வந்திருக்கு இந்த படத்தை சிந்தியாண்டா ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ தூரத்துக்கு சேர்த்துருக்காரு அப்படின்னா அது புஷ்பாநாதன் ஆர்முகம் தான் டைரக்டர் தான் கோஆர்டிஸ்ட் சரணியை பத்தி பேசினா ரொம்ப ரொம்ப வருஷமா எல்லாருமே நம்ம அவங்கள பார்த்துட்டு இருக்கோம் எல்லாம் கையிலுமே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி கிரேவா இருக்கும் இல்லை ஒரு அழகுற மாதிரி அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஆனா இந்த படத்துல நீங்க கம்ப்ளீட்டா அவங்களை வேற மாதிரி பாப்பீங்க டிஎஸ்கேவனு கூட டிஎஸ்கேவா ஒரு கிரே ஷேட்டா பார்த்துட்டு இருக்க ஒரு பர்சன் இந்த படத்தை ரொம்ப கலர்ஃபுல்லா நீங்க பார்க்க போறீங்க சோ இந்த படத்தை கண்டிப்பா தேட்டர்ல எல்லாருமே பாருங்க இந்த படம் ரொம்ப ஈஸியா எல்லாருமே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் சோ அதனால இது கண்டிப்பா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு

எல்லாருக்குமே எல்லா டெக்னீஷியன்ஸ்க்குமே நாங்க அப்புறமும் பெரிய பெரிய படங்களை நாங்க பண்ணுவோம் எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணுவோம் இல்லை இல்லறத்தை விட்டு தவிர இல்லைக்கா இல்லை இல்லை உலகத்துல வந்து ஒரு தவம் என்னன்னா கணவன் சந்தோஷமா தான் பெரிய தவம் அதை ஒரு தவமாக நினச்சிக்கிட்டாலே அந்த வாழ்க்கை வேரோ வரமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி ஒரு கான்செப்ட்ட தான் புஷ்பனாஜன் எழுதியிருக்காரு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவேன் ரைட்டிங்காக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு படம் புஸ்மனா சார் டயலாக்லாம் எனக்கு உண்மையிலேயே நானும் டைலாக் ரைட்டிருக்கேன் ஒரு படத்துக்கு எழுதிட்டு இருக்கேன் நம்ம ரொம்ப பராமரிட்டேன் அவ்வளோ அருமையாக ரைட்டிங்காக அவ்வளோ சூப்பராக எழுதியிருந்தாரு அதாவது ஒரு என்னுடைய திருமணத்துக்கு வந்து ஒரு தோழி இருக்காங்க அன்னலட்சுமி அவங்க பேர் அவங்களும் அவங்களுடைய ஹஸ்பண்ட் சுரேஷ்குமார் ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு புத்தகம் பரிசீலித்தாங்க அந்த ஆதலால் காதல் செய்கிறார் அதுல ஒரு வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு என்னன்னா அவர் அவரோட பேர் மருந்து ஞாபகம் இருக்கு காதலிக்கும் போது ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு விளக்கு வைக்கிறாங்க ஒன்னா சேர்ந்து கல்யாணத்துக்கு பிறந்த விளக்கு அரைச்சிட்டு கையில் வச்சுக்கிறாங்க பேட்ரி என்ன பண்ணுது அது அடுத்தவங்க முகத்தை மட்டும்தான் பேட்டரியால காக்க முடியும் தன்னை இருக்கே வச்சுக்கிது அப்படின்னு சொல்லியிருந்தாரு அதாவது கற்பனை ரொம்ப நல்லா இருக்கு யதார்த்த கசக்குது கமிட்மெண்ட் கசக்குது கல்யாணங்கிறது ஒரு கமிட்மெண்ட் அஜித் சார் கூட ஒரு இன்டர்வியூ சொல்லி நீங்க காதலிக்கு இது பெருசு கிடையாது லைஃப்ல கடைசி வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பாக இருந்து எங்களுடைய காதல் உண்மையான காதல் தான்ங்கிறது கடைசி வரைக்கும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிப்பாரு அப்படி ஒரு விஷயத்த எந்த சமரசமும் இல்லாம ரொம்ப அழகா பேசியிருக்காரு சார் ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயத்த பேசியிருக்கீங்க ரைட்டிங்காக சரி ஆக்டிங்காக சரி பிரதர் நீங்க நல்லா நடிச்சிருந்தீங்க சரணியா சொல்ல வேண்டாம் பின்னிருந்தா எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க அப்புறம் மியூசிக் டைரக்டர் அஹ் சமம் சார் சூப்பரான ஒர்க் பண்ணிருந்தாரு அஹ் அந்த பாட்டுக்கும் அந்த பாட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் டியூனா ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்புறம் இது எல்லாத்தையும் அழகா கனெக்ட் பண்ணாரு இருவர்கள் நாம இது நமக்கு ராமச்சந்திரன் கேபிள் சங்கரன கேபி சங்கர் எனக்கு எப்பவுமே ரொம்ப ஸ்பெஷலான பயங்கரமா மோட்டிவேட் பண்ணுவார் நல்லா இருந்தா நல்லா இருக்கும் நல்லா சொல்லிடுவார் ஆக்சுவலா அந்த கதை வந்து எழுதும்போது இந்த கதையில பாட்டு கிடையாது எடுக்கும்போது இந்த கதையில பாட்டு கிடையாது எடிட்டிங்கே இந்த கதையில பாட்டு கிடையாது கேபி சங்கர் தான் அவர் வந்து இதுல பாட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு டேரக்டருடைய உடனே வந்து ஒரு மிகப்பெரிய பாடலாசிரியர் லட்சங்கள்ல சம்பளம்ங்கிற ஒரு பாடலாசிரியர் ஆனா அதை தாண்டி இந்த பாட்டை என் தம்பி எழுதுவான்

கண்டிப்பாக படம் பாருங்க நீங்கள் நீங்க பிடிச்ச மாதிரி எழுதிடுங்க அதுக்கு முன்னாடி எங்கள் டீமுக்கு நான் வந்து ஒரு பெரிய தேங்க் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான் நான் தான் ஆரம்பிக்கிறேன் கூட நான் ரெண்டு ஷாப்பும் ஒர்க் பண்ணேன் அவர் ஏதோ ஒரு கான்பிடென்ட் வச்சு சரணா இதை நீங்கள் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போட்டு பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு அப்படியே படத்தை கொண்டு வந்து முடிச்சிட்டோம் ஓகே படம் முடிச்சிட்டோம் அதனால நாங்கள் எப்படி ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல ஸோ எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டானது கேபி சங்கர் சார் தான் இயக்குநருக்கு வந்து ரொம்ப வருஷமாக சேர தெரியும் தான் அவரோட சப்போர்ட்டு ஒரு வழியாக கொண்டு வந்துட்டோம் அப்புறம் கூட ஒர்க் பண்ணவங்க விக்னேஷ் ரவி விக்கி செல்வன் டிஎஸ்கே பிரியதர்ஷினி நாங்கள் எல்லாருமே ஒரு விஷயம் மட்டும்தான் நினைச்சோம் இயக்குனர் புஷ்பநாதன் சார் வந்து இதுதான் படம் இதுதான் பண்ண போறோம்ன்றதை சொன்னதுல புரிஞ்ச ஒரு விஷயம் கொண்டு வந்தோம் எனக்கு பர்சனலா இந்த படம் எப்படின்னா நான் இது வரைக்கும் பார்த்துப்பீங்க எப்பவுமே டர்ல அழுக்கா அப்படியே இருப்பேன் பட் என்ன ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஃப்ரெஷ்ஷா இப்படியும் காமிக்க முடியும் காமிச்சதுக்காக ரொம்ப நன்றி இயக்குனர் சார் அப்புறம் இன்னொரு விஷயம் வேணா நிஜமாவே இந்த படம் நடிக்கும் போது தெரியல கல்யாணத்துக்கு பின் அப்படிங்கிறது நமக்கே இருக்கும் சொன்ன இப்ப எப்படி சொல்றீங்க இருக்கும் ரியல் லைஃப்ல கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி நிறைய டைலாக்ஸ் எழுதுக்காரு அப்படிங்கிறத நான் எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னால் ஃபீல் பண்ண முடியுது உண்மையா அது ஒரு விஷயம் ஸோ ஓவரால் படத்தை வந்து எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டோம் படம் பாருங்கள் நாளைக்கு ரிலீஸ் மக்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும் நாங்கள் நம்புறோம் சாருக்குமே டீமுக்கு என் எடிட்டர் எடிட்டர் பேசுன மாதிரி தர்ஷன் டைரக்டர் ஓவரால் எங்க டீம் எல்லாத்துக்குமே வந்து நான் விஷ் பண்ணிக்கிறேன் நம்ம சேர்ந்து ப்ரே பண்ணுவோம் நல்லதே நடக்கும் தேங்க்யூ ஆல் பிரசண்ட் மீடியா நான் திருப்பி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச நிறைய சேருங்க மேம் இங்கே இருக்கீங்க ஸோ வந்து நான் எப்பட சொன்ன மாதிரி அழகழகான கேப்ஷன் போட்டு இந்த சின்ன டீம் அழகாக சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்துருங்க நீங்க கண்டிப்பா அதை பண்ணுவீங்கன்னு நம்புறேன் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச்